அதாவது மியான்மர், தாய்லாந்து, லாவோஸ், கம்போடியா போன்ற நாடுகளில், அதாவது தெற்காசிய நாடுகளில் ஒரு பெரிய ஏமாத்து வேலை இப்போ கொஞ்சம் வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதான். அதாவது கொரோனாக்கு அப்புறமா என்னென்னா, படித்த இளைஞர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஃபாரினில் வேலை வாங்கி தரோம், எடுத்த உடனே சம்பளமே 50,000 60,000 70,000 அப்படின்னு சொல்லி சேலரின்னு சொல்லி வந்து வரீங்களா, ஒன்றும் ரொம்பலாம் படிச்சிருக்க வேணாம், ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், இன்புட் அவுட்புட் அதாவது டைப்ரைட்டிங் தெரிஞ்சால் போதும், டேட்டா என்ட்ரி மாதிரி ஒரு ஜாப் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது. அப்போ புதுசாக காலேஜை முடித்து வெளியே வந்த ஒரு பையன் என்ன யோசிப்பான்? ஃபாரினில் வேலை, 50,000 60,000 சம்பளம், தங்குற இடம், சாப்பாடு செலவும் ஃப்ரீ, தங்குறதுக்கும் சாப்பாட்டுக்குமே ஃப்ரீயாக கொடுத்துருவாங்களாம். அது போக 50,000 60,000 சேலரி. அப்போ அவன் என்ன நினைப்பான்? என்ன மிஞ்சி மிஞ்சி சாப்பாடு செலவு தங்குறதெல்லாம் ஃப்ரீ, அங்கே போய் மிஞ்சி மிஞ்சி ஊரெல்லாம் சுற்றி பார்த்து சினிமா போனால் அங்கே போனால் இங்கே போனான்னு சுற்றி அடித்தா கூட ஒரு 10,000 ரூபா செலவானா கூட 20,000 ரூபா செலவானா கூட மாதம் 50,000 ரூபா மிச்சமாயிடுமேடா, ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா சேர்த்தே வச்சிடலாம் போலியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க போயிடுறாங்களாம். போனால் அங்கே வந்து என்ன பண்ணுறாங்களாம், பெரிய பெரிய பில்டிங்ஸாக இந்த மியான்மரில் அதை பற்றி நிறைய போட்டிருக்காங்க. மியான்மரில் குறிப்பாக இது ஈஸியாக நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷமாகவே சிவில் வாரலாம். 70 ஆண்டுகளாகவே ஒழுங்கான அரசாங்கம் இல்லாமல் புரட்சி அது இதுன்னு ஒரே கலைபுரமாக இருக்கிறதுனால மியான்மரில் இந்த மாதிரி ஏமாத்து வேலையெல்லாம் ஈஸியாக பண்ண முடியுது அப்படின்றாங்க. அங்கே என்னென்னா பெரிய பில்டிங்கு.